இன்சூரன்ஸ் எடுத்தா நாமினி, எஃப்டி போட்டா நாமினி, ஏன் பேங்க்ல லாக்கர் வச்சா கூட உங்களுடைய நாமினி யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த நாமினின்னு சொல்றாங்களே, யார் அந்த நாமினி, அவங்களுடைய ரோல் என்னவா இருக்கு? இப்போ பேங்க் லாக்கர்ல நாமினிக்கான புதிய சேஞ்சஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க, அது என்ன அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். வங்கி சட்டங்கள் திருத்த சட்டம் 2025 படி நிறைய ரூல்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுல ஒன்னாதான் இப்போ நம்ம பேங்க் லாக்கர்லாம் யூஸ் பண்றோம்னா, இப்போ யூஸ் பண்ணக்கூடியவங்க ஒரு நாமினியை வந்து செலக்ட் பண்ணி ஆட் பண்ணணும். ஸோ அந்த நாமினியை வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ 4 பேர் வரலுமே நாமினியா நம்ம ஆட் பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரலுமே நாமினினா ஒருத்தர் தான் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. இப்போ 4 பேரா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த நாமினினா யாரு அப்படின்றத பார்க்கலாமா? இப்போ நம்ம ஒரு இன்சூரன்ஸ் போடுறதா இருக்கட்டும், இல்லை பேங்க் லாக்கரை யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஏதாவது எஃப்டி போடுறதா இருந்தாலும் ஒரு நபர் அதை பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த நபர் அவர் இறந்ததுக்கு பிறகு ஒரு நாமினியை வந்து செலக்ட் பண்ண, ஒருத்தரை ஆட் பண்ணணும், அடுத்த மொத்த உரிமையும் அவருக்கு போகுது அப்படின்றதுக்காக ஒரு நபரை செலக்ட் பண்ணி ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த நபரை தான் வந்து நாமினி அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அப்போது அந்த நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவருடைய மொத்த சொத்துக்களும் அவருடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து இந்த நாமினின்னு சொல்லக்கூடியவருக்கு போயிருமா அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. இப்போ இறந்தவருடைய உறவினர்கள் இருப்பாங்க, மனைவியா இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து இதை ஓகே இவங்களுக்கு வந்து அனுப்பலாம், இவங்க வந்து நம்பிக்கைக்குரியான ஆளு தான் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு அப்ரூவல் கொடுக்கணும். ஏன் நாமினியா வந்து அவங்க ஒய்ஃபையே செலக்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை அவங்க குழந்தைகளையே செலக்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை அவங்க தம்பி அண்ணன்கள் இந்த மாதிரி எல்லாரையுமே செலக்ட் பண்ணியிருக்கலாம். யாரை செலக்ட் பண்ணியிருந்தாலும் அந்த பர்சனுடைய அடுத்த உறவா இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய ஒப்புதல் அப்படின்றது இதுல ரொம்ப முக்கியமானதாகவும் இருக்கு. நாமினி அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரலுமே ஒரு நபரை மட்டும்தான் ஆட் பண்ண முடியும். ஆனால் இப்போ இந்த ஒரு புதிய ரூல்னால இப்போ 4 பேர் வரலுமே ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு நபர் அவங்களுக்கு 3 குழந்தைகள் இருக்காங்க, 3 பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து 3 பேரையும் ஆட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கான உரிமைகள் வந்து எப்படி வந்து டிவைட் பண்ணுவாங்க, இல்லை இதுக்கான அப்ரூவல் யார் கொடுப்பாங்க அப்படின்னா அந்த நபருக்கு அவங்களுடைய ஒய்ஃப் வந்துட்டு அப்ரூவல் கொடுக்கலாம், ஓகே நீங்கள் இவங்களுக்கு பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா அந்த 3 பேருக்கும் வந்து சம பங்காக வந்து பிரித்து கொடுப்பாங்க. ஏற்கனவே இவங்க இந்த நாமினிக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் நாமினிக்கு வந்து ஒரு 40% போகணும், அடுத்தடுத்தவங்களுக்கு வந்து ஒரு 30-30 போகணும் அப்படின்னு ஆல்ரெடி அந்த கால்குலேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அதுபடி போகும். ஆனால் எந்த ஒரு கால்குலேஷனும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் பேங்கே வந்து சமமாக எல்லாருக்குமே பிரித்து கொடுக்கும். ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. ஸோ இப்படி தான் நாமினியை வந்து செலக்ட் பண்ணுறது, அவங்களுக்கான அமௌண்ட் போகிறது எல்லாமே வந்து இப்படி தான் ஒர்க் ஆகுது. முதல்ல இந்த திருத்த சட்டத்தை எடுத்துட்டு வர்றதுக்கான முக்கிய நோக்கம் வங்கிகளில் நம்பகத்தன்மையை அதிகரிக்கணும், வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கணும், ப்ளஸ் பாதுகாப்பு, அதாவது கஸ்டமர்ஸுடைய பாதுகாப்பை வந்து நிலையாக வச்சுக்கணும், அதை உறுதிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திருத்த சட்டம் அப்படின்றத எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதுல நிறைய விஷயங்களை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்டா இருக்கக்கூடியது வங்கிகளுடைய டைரக்டர்ஸா இருக்கட்டும், இல்லை டாப் மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஆர்பிஐ வந்து முக்கியமாக கண்காணிப்பாங்க. அவங்களுடைய நேரடி கண்காணிப்புல தான் இவங்க இருப்பாங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா ஒரு நபரோ ஒரு நிறுவனமோ ஒரு குழுவோ வங்கிகளுடைய முடிவுகள்ல அதிக ஆதிக்கம் செலுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக சப்ஸ்டான்டியல் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதை இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பழைய வரம்பு அப்படின்றது 5 லட்சமா இருந்தது, இப்போ 2 கோடி வரலுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வங்கிகளுடைய முடிவுகள்ல இன்ஃப்ளூயன்ஸ்னால நிறைய விஷயங்கள் மாறக்கூடாது அப்படின்றதுக்காகவுமே இந்த ஒரு ரூல் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது என்ன சப்ஸ்டான்டியல் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா, இப்போ ஒரு நபரோ ஒரு நிறுவனமோ இல்லை ஒரு குழுவோ வந்து வங்கியில சேமிப்பு தொகை, வைப்பு தொகை இல்லை அவங்க வந்து வங்கியில வந்து முதலீடு பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பங்கு மூலியமா அதிக பங்கு வரதுனால வங்கியில இவங்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். ஸோ அந்த ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால வங்கிகளில் இருக்கக்கூடிய முடிவுகள் நாமினியை ஃபிக்ஸ் பண்றதுல இருந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல இருந்து அதுல என்னென்ன முடிவுகளை எடுக்கலாம் அப்படின்றது இவங்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அதை குறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ரூலையும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்ததா Coaparative Banks, அதாவது கூட்டுறவு வங்கிகள்ல அந்த வங்கிகள்ல இயக்குநர்கள் இருக்காங்க, டைரக்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்கள நியமனம் பண்றதுல இருந்து இல்ல அவங்கள வேலை விட்டு தூக்குறதுல இருந்து எல்லா முடிவுகளும் வந்து ஆர்பிஐ கட்டுப்பாடுகள்ல இருக்கும். ஆர்பிஐ வந்து நேரடியாக ஆய்வு செய்வாங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அங்க ஏதாவது மேனேஜ்மெண்ட்ல ஏதாவது தவறு நடக்குது அப்படின்னா உடனடியாக அந்த போர்டை வந்து கலைக்கிறதுக்கான முக்கிய பொறுப்புகளும் வந்து ஆர்பிஐ நேரடியாக ஈடுபடும் அப்படின்றதையுமே தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா இந்த கூட்டுறவு வங்கிகள் அப்படின்னு வரும்போது வாடிக்கையாளர்களுடைய டெபாசிட்ஸ்க்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த பேங்க்குடைய அசட் வந்து எந்த அளவுக்கு இருக்கு, அது வந்து கரெக்டான லிமிட்ல இருக்கா அப்படின்றத ஆர்பிஐக்கு தெரிவிச்சு அவங்க வந்து அதுல முடிவெடுப்பாங்க அப்படின்றதையுமே தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுல அசட்ஸோட மதிப்பீடு அப்படின்றது ரொம்ப கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஸோ வங்கிகளில் ஏதாவது புகார் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வாடிக்கையாளர்கள் ஆர்பிஐ போர்ட்டலில் வந்துட்டு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இப்போது பேங்க்குக்கு அகைன்ஸ்டாக கம்ப்ளைண்ட் வருது அப்படின்ற பட்சத்தில் 30 டேஸ்க்குள்ளே அவங்க வந்து அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும். அப்படி ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா ஆர்பிஐ வந்து டைரக்டாக இதில் வந்து இன்வால்வ் ஆகி அதுக்கான ஆக்ஷன்ஸ் இவங்க எடுப்பாங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக வங்கிகள் ஒவ்வொரு காலாண்டிலும் அவங்களுடைய அன்கிளைம்டு டெபாசிட்டாக இருக்கட்டும், இல்லை என்பிஏ மற்றும் கவர்னன்ஸ் ரிப்போர்ட் ஆகியவற்றை வெளியிட வேண்டும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த டோர்மெண்ட் அக்கௌண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை டிஇஏஎஃப் உடைய நிதி மாற்றங்களாக இருக்கட்டும், எல்லா விவரங்களையுமே ஷேர் பண்ணுறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. பேங்க்குடைய மேனேஜ்மெண்ட் சட்டத்திட்டங்களை மீறுறாங்க அப்படின்ற பட்சத்தில் 1 கோடி ரூபாய் வரலுமே அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். குறிப்பாக அவங்கள வேலையை விட்டு தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இதில் அதிகமாக இருக்குது. அதுக்கான ஒரு விஷயத்தையுமே இந்த திருத்த சட்டத்தில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி பேங்க் ரிலேட்டடாக நிறைய ரூல்ஸை வந்து இப்போது சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ சேஞ்ச் பண்ணி தான் இந்த வங்கி சட்டங்கள் திருத்த சட்டம் 2025 அப்படின்றத எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்குள்ள இவ்வளோ விஷயங்களையும் வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.